அதிமுக தவெக கூட்டணி அமைந்தால் அது வந்து திமுகவிற்கு லாபம். டிவிகே தனிச்சு நின்னுச்சுன்னா பத்து சதவீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை வந்து அது வந்து சம்பாதிக்கும். அதிமுக தவெக இது ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு ஸ்வீப் இருக்கு அப்படின்னு நம்ம கிட்ட மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் உட்பட பலர் சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அப்படியாப்பட்ட ஒரு நிலை நடக்குமா அப்படிங்கிறது இதுல ஒரு சந்தேகம் என்ன கிளம்புது அப்படின்னா, அதிமுகவோடு தவெக சேர்ந்து விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக அந்த ஒரு நோக்கத்தின் அடிப்படையில உருவாக்கப்பட்டு பரப்பப்படுகிற ஒரு செய்தியா இது அப்படின்னு சந்தேகிக்கவும் தோணுது. தமிழக வெற்றி கழகம், காங்கிரஸ் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த மூன்று கட்சியும் கூட்டணி வச்சதுன்னா எப்படி இருக்கும்? ஆளுங்கட்சி தரப்புல ஒரு சர்வே ஒன்று எடுக்கப்பட்டிருக்குது. அந்த சர்வேவின் அடிப்படையில அறுபது தொகுதிகள் கொஞ்சம் இழுபறியா இருக்கு அப்படின்ற ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இந்த அறுபது தொகுதிகளை கூட்டணி கட்சிகளினுடைய தலையில கட்டுறதுக்கான ஒரு திட்டத்தோட திமுக தலைமை இருக்கிறதாகவும் செய்திகள் வெளியாட்டி வருது.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த கரூர் டிராஜடிக்கு அப்புறமாவே தவெகவை மையப்படுத்தின பேச்சுக்கள் தான் அரசியல் வட்டாரத்தில் பேசுபொருளாயிட்டு இருக்கு. அது ஒவ்வொரு வகையிலையும் ஒரு பக்கம் தவெக பற்றின விமர்சனங்கள் ரீதியாகவும், இன்னொரு பக்கம் தவெகவை மையப்படுத்தின கூட்டணி கால்குலேஷன் ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த வகையில் தற்போது சில தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. அது ஏற்கனவே பேசப்பட்ட ஒரு பேச்சினுடைய நீட்சி தான் வச்சுக்கலாம். அதாவது அதிமுகவுடன் தவெக கூட்டணி, அதிமுக இருக்கிற என்டிஏவில் தவெக போய் இணைவது அப்படின்னு ஏற்கனவே பேசப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. அதனுடைய ஒரு நீட்சியான ஒரு தகவல் தான் இப்போ கிடைச்சிருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். அதாவது ஆளுங்கட்சி தரப்புல இருந்து ஒரு சர்வே ஒன்று எடுக்கப்பட்டிருக்கிறதாகவும் அந்த சர்வேவின் அடிப்படையில் வெளியான தகவல்கள் தான் அந்த தகவல் பேசுபொருளாக பேசுபொருளுக்கு உள்ளாகி இருக்கிற ஒரு தகவல். அதாவது அதிமுக தவெக கூட்டணி அமைந்தால் அது வந்து திமுகவிற்கு லாபம் அப்படின்னு ஒரு செய்தி இன்றைய செய்தித்தாள்கள்ல எல்லாம் வந்துகிட்டு இருக்கு. அது தொடர்ந்தும் விசாரிக்கும் போது சில தகவல்கள் எல்லாமே கிடைக்கப்பெறுது. இதனுடைய சாத்தியக்கூறுகள் எந்தெந்த வகையில இருக்கிறது, ஒவ்வொரு கோணத்திலையும் இதை எப்படி பார்க்க வேண்டியிருக்கிறது, உண்மையிலேயே அதிமுகவோடு தவெக சேர்ந்தால் திமுகவுக்கு சாதகமா இல்லை அது பாதிப்பை கொடுக்குமா? ஏன்னா சிலர் வந்து அதுக்கு அகைன்ஸ்டாகவும் பேசிட்டு வராங்க. இதுலேயே கூட ரெண்டு வழி இருக்கு. அதிமுகவோடு சேர்வதிலேயே கூட ரெண்டு வழி இருக்கு. ஒன்று, பிஜேபியோடு சேர்ந்த அதிமுகவோடு தவெக சேர்வதா, அல்லது தவெக சேருவதன் மூலம் பிஜேபியை வந்து கழட்டி விட்டுட்டு அதிமுகவும் தவெகவும் சேருவதா அப்படிங்கிற ரெண்டு விஷயம் இருக்குது. பட் அது அதுலேயும் கொஞ்சம் உள்ளார்ந்து பேச வேண்டியிருக்கு. இதில் சொன்னது போல், அந்த சர்வேயின்படி சொன்னது போல் அதிமுக தவெக கூட்டணி அமைந்தால் அது திமுகவிற்கு லாபம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க இல்லையா? அது எந்த வகையில் அப்படின்னு முதல்ல பார்க்கணும். அப்படி பார்க்கும் பொழுது அதிமுக தவெக இந்த கூட்டணி அமையிறது மூலமாக, அதாவது இதை எதை பேஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னா என்டிஏவில் அதிமுக இருக்கிறது, அப்படி இருக்கிற அதிமுக கூட தவெக சேர்ந்தால் அப்படிங்கிற ஆஸ்பெக்டில் வருது. அப்படி பார்க்கும் பொழுது திமுகவுக்கு அது பாதிப்பை கொடுக்குமான்னு உளவுத்துறை ஆய்வு வந்து எடுக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற தகவல் தான் அது, அந்த சர்வே எடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது. அதில் திமுக வட்டார தகவல்களாக சொல்லப்படுறது, அந்த சர்வேயில் சொல்லப்பட்டதாக இந்த கருத்துக்கள் அந்த தகவல்களின் அடிப்படையில் அந்த ஆய்வுகளின் அடிப்படையில் சொல்ல வெளிவர்ற விஷயம் என்னன்னா, ஒருவேளை டிவிகே தனிச்சு நின்றுச்சுன்னா பத்து சதவீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை வந்து அது வந்து சம்பாதிக்கும். குறிப்பாக இளையோர் வாக்குகள், முதல் தலைமுறை வாக்காளர்களினுடைய வாக்குகளை அது அறுவடை பண்ணும். திமுக அதிமுக மேலே ஒரு நேச்சராகவே ஒரு எதிர்ப்பு மனநிலையில் இருப்பவர்களினுடைய வாக்குகளை அறுவடை பண்ணும். இன்னொரு பக்கம் சிறுபான்மையினர் வாக்குகளை அறுவடை பண்ணும். ஏன்னா சிறுபான்மையினர் வாக்குகள், அதாவது ஒரு பக்கம் இப்போ வரைக்கும் இந்த இஸ்லாமியர்கள் உள்ளிட்டோர்லாம் திமுக மீது ஒரு பக்கம் அவங்களுக்கு இஸ்லாமியர்கள் ஆதரவாக ஆதரவாக இருக்கிறார்கள்னு சொல்லப்பட்டாலும் கூட கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மனப்பான்மை மாறிக்கிட்டு வருது. அதாவது சிறுபான்மையின வாக்குகள் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கிறது அப்படின்னு ஒரு பொதுவான ஒரு கட்டமைப்பு, பொதுவான ஒரு பார்வை இப்போ வரைக்கும் வைக்கப்பட்டுட்டு வந்தாலும் தற்போதைய ஆட்சியில் வந்து நிறைய அதிருப்திகள் வந்து இருக்கிறது. அதனால சிறுபான்மையின வாக்குகள் கொஞ்சம் திமுகவிலிருந்து வெளியே போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி போகிற வாய்ப்புகளை விஜய் அறுவடை செய்வார் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லப்படுறது உண்டு. ஸோ அந்த வகையில் முதல் தலைமுறை வாக்காளர்கள் திமுக அதிமுக மீது கொஞ்சம் அதிருப்தியில் இருக்கிறவங்க, சிறுபான்மையினர் மற்றும் பட்டியலினத்தவர்கள், குறிப்பாக பட்டியலினத்தவர்களினுடைய வாக்குகளும் தற்போது வந்து இந்த வேங்கைவயல் மாதிரியான விஷயங்களுக்கு அப்புறமா கொஞ்சம் திமுக திமுகவுக்கான வாக்கு வங்கியிலிருந்து வெளியே போகும், கூட்டணிக்கான வாக்கு வங்கியிலிருந்து வெளியே போகும் அப்படின்னு சொல்லப்படுற இடத்துல இது எல்லாத்தையும் தவெக கன்சாலிடேட் பண்ணி அவங்க வந்து ஒட்டுமொத்தமாக அறுவடை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த வகையில் தமிழக வெற்றி கழகம் தனிச்சு நின்னா பத்து சதவீதம் வாக்குகளுக்கு அதிகமாக வாங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது அப்படின்னு அந்த உளவுத்துறை ஆய்வு ஆய்வின் அடிப்படையில் தகவல் சொல்லப்பட்டதாகவும், ஸோ அப்படி வர்றதுன்றது திமுகவுக்கு பாதிப்பு. அதுவே அப்படி இல்லாமல் அதிமுகவோடு சேர்ந்தது அப்படின்னா, இந்த இடத்துல நான் முன்னாடியே சொன்னது போல் இந்த அதிமுகவோடு சேர்வது அப்படிங்கிறது என்டிஏவில் இருக்கிற அதிமுகவோடு சேர்வது அப்படிங்கிற இந்த விஷயத்தில் அப்படி சேர்வதன் மூலமாக நான் மேலே சொன்ன அந்த வாக்கு வங்கிகள் இருக்கு இல்லையா, அதில் பிரதா ஒரு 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 பக்கம் பிரதானமாக இருக்கிற சிறுபான்மையின வாக்கு வங்கிகள் மற்றும் பட்டியலினத்தவர்களுடைய வாக்கு வங்கியெல்லாம் வந்து போய் சேராது தவெகவுக்கு. அதன் மூலமாக அப்போ அந்த ஆங்கிளில் வச்சு பார்க்கும் பொழுது தவெக அதிமுக சேருவதன் மூலமாக திமுகவுக்கு தான் அது ப்ளஸ் பாயிண்ட்டாக அமையும். ஏன்னா இந்த வாக்குகள்லாம் வெளியே போகாமல் அதிருப்தியில் இருந்தாலும் கூட அவங்க திமுகவுக்கே தான் வாக்களிப்பாங்க, அதனால இது திமுகவுக்கு சாதகமான ஒரு விஷயம்தான் இப்படின்னு அந்த ஆய்வில் தகவல்கள் முன்வைக்கப்பட்டதாகவும் இருக்கிறது. இதுலேயே இன்னொரு ஆங்கிள் ஒன்று பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது ஒருவேளை தமிழக வெற்றி கழகம், காங்கிரஸ் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த மூன்று கட்சியும் கூட்டணி வச்சதுன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுலையும் ஒரு பார்வை வைக்கிறாங்க. அதன் மூலமாக அதன் மூலமாக திமுகவுக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு. ஏன்னா இப்போ காங்கிரஸும் விசிகாவும் வெளியே போறதன் மூலமாக ஒரு சரிவும், அவர்கள் விஜயோடு சேருவதன் மூலமாக ஏற்கனவே தவெகவுக்கு இருக்கிற பலத்தோடு இன்னொரு கூடுதல் பலமும் சேருவதன் அடிப்படையில் திமுகவுக்கு அது நெகட்டிவாக போய் முடியும் அப்படின்னு இன்னொரு கோணத்தில் இருக்கிற தகவலையும் முன்வைக்கிறாங்க. சரி, இந்த ஒட்டுமொத்தமாக இந்த ஆய்வின் அடிப்படையில், உளவுத்துறை ஆய்வின் அடிப்படையில் சொல்லப்படுகிற தகவல்கள் இதுதான். இதில் ஒரு சந்தேகம் என்ன கிளம்புது அப்படின்னா, அதிமுகவோடு தவெக சேர்ந்து விடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக அந்த ஒரு நோக்கத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டு பரப்பப்படுகிற ஒரு செய்தியா இது அப்படின்னு சந்தேகிக்கவும் தோணுது. ஏன்னா நம்மகிட்டயே பேட்டி கொடுத்த நிறைய மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள்லாம் சொல்கிற ஒரு விஷயம், அதிமுகவோட தவெக சேர்ந்ததுன்னா அது ஸ்வீப் அப்படிங்கிறாங்க. பட் இங்கேயும் எக்ஸப்ஷனல் தான். என்ன ஒரு விஷயம் சொன்னோன்னா, பாஜக இல்லாத என்டிஏ என்டிஏவில் இல்லாத அதிமுகவோடு தவெக சேர்ந்தது அப்படின்னா அது ஸ்வீப் தான். அதுவே என்டிஏ கூட இருக்கிறாங்க அப்படின்னா வந்து அது சொல்ல முடியாது, ஒரு மாதிரி ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக தான் இருக்கும். ப்ளஸ்ஸும் ப்ளஸ் ப்ளஸ் பாயிண்ட்ஸும் இருக்குது, அதே நேரம் மைனஸ் பாயிண்ட்ஸும் இருக்குது. ஏன்னா வந்து இது இப்போ பாஜக இருக்கிற கூட்டணியில் போய் சேர்றது மூலமாக தவெகவை நம்பி வந்தவங்களே சில பேர் வந்து ஓட்டு போட மாட்டாங்க. அப்படி அந்த வகையில் பார்க்கும்போது அது தவெகவுக்கும் சரிவை கொடுக்கும், அது அந்த கூட்டணிக்கும் சரிவை கொடுக்கும். ஸோ அந்த வகையில் பாஜக இருக்கிற என்டிஏல தவெக போய் சேருவதன் மூலமாக உறுதியாக சொல்லிட முடியாது ஸ்வீப் நடந்துரும் அப்படின்ற அப்படின்றது, ஜெயிச்சிருவாங்க அப்படின்றது. ஆனால் கொஞ்சம் கடும் போட்டியாக இருக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்க்கலாம். அதுவே அதிமுக தவெக இது ரெண்டும் சேர்ந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு ஸ்வீப் இருக்குது அப்படின்னு நம்மக்கிட்ட மூத்த பத்திரிகையாளர்கள், அரசியல் விமர்சகர்கள் உட்பட பலர் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அப்படியாப்பட்ட ஒரு நிலை நடக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு மாதிரி மிகப்பெரிய கேள்விக்குரிய உள்ளடக்கிய ஒரு விஷயம்தான். ஏன்னா பாஜகவை கழட்டி விட்டுட்டு அதிமுக வருமா, அப்படி வந்தால் என்ன விளைவுகள் ஏற்படும், பாஜக அடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைக்குரிய பிரச்சனைகள் எழுமா அப்படிங்கிற கேள்விகளை, சந்தேகங்களை எழுப்பக்கூடிய நிறைய விளைவுகள் இதுக்கு பின்னால் இருக்குது. அதை எல்லாத்துக்கும் ரெடியாகி அதிமுக பாஜக பாஜகவை விட்டு வெளியில் வருமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பெரிய கேள்வி தான். பட் அதுக்கு சாத்தியமே சாத்தியம் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் வரமாட்டாங்க. அப்படி வந்தாலும் அது இபிஎஸ்க்கு அதிமுகவுக்கு நெகட்டிவ் தான். நம்ப வச்சு கடைசியில் கழுத்தறுக்கிறதுன்றது நெகட்டிவாகவும் போய் சேரும் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில். அதனால அது அதிமுகவுக்கு சரிவை கொடுக்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. கடைசி நேரத்தில் மற்றவர்கள் வந்து கூட்டணி வைப்பாங்களான்ற ஒரு பெரிய கேள்வியும் இருக்குது. அப்படின்லாம் வந்து நிறைய விஷயங்கள் இந்த சைட்லேயும் வைக்கிறாங்க. பட் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா இந்த அதிமுக பாஜக கூட்டணி ஒரு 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 பொருந்திய கூட்டணியா பொருந்தா கூட்டணியா, ரொம்ப மனமுவந்து இபிஎஸ் வந்து பாஜகவோடு கூட்டணி வச்சாரா அப்படிங்கிறதெல்லாம் கேட்டால் அதுக்கெல்லாம் இல்லைன்ற ஒரு பதில் ஆரம்ப கட்டத்திலேயே சொல்லப்பட்டது. பட் இருந்தாலும் இப்போதைக்கு அவர் பிரச்சாரத்தில் ரொம்ப ரொம்ப மும்முரமாக இறங்கி பேசிகிட்டு இருக்கிறாங்க. பாஜகவும் அதற்கு ஆதரவாக இருக்கிறாங்க. ஸோ இப்போ என்ன சுச்சுவேஷன் அப்படிங்கிறது தெரியாமல் தான் இருக்குது. ஆனால் அதே நேரம் இந்த பக்கம் வந்து இந்த கரூர் இன்சிடெண்ட்டுக்கு அப்புறமா விஜயை உள்ளே கொண்டு வரதுக்கான ப்ராசஸை அதிமுக பாஜக ரெண்டு பேரும் செய்கிறாங்க. பட் இதில் விஜய் என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாருன்றதும் ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக இருக்கும். இல்லை பாஜக கூட நாங்கள் வர்றதா இல்லை, பட் உங்கள் கூட வர ரெடியாக இருக்கோம்னு சொன்னாங்கன்னா, அதாவது இபிஎஸ் கிட்ட விஜய் சொன்னார்னா என்ன இபிஎஸ் என்ன முடிவெடுப்பார் அப்படிங்கிறது தான் அடுத்த பெரிய கேள்வி. ஏன்னா முன்பு கிடைத்த தகவலின் அடிப்படையிலும் இபிஎஸும் விஜயும் ஃபோனில் பேசியிருக்கிறாங்க. பட் கூட்டணிக்கு முடிவாயிடுச்சா அப்படின்றதெல்லாம் இன்னும் தெரியல. பட் அது ஜனவரியில் முடிவாகும். ஆனால் தொலைபேசியில் பேசியிருக்கிறாங்கன்றது ஒரு தகவலாக வெளிவந்திருக்கு. அந்த உரையாடல் கூட்டணிக்கான ஆரம்பகட்ட உடைய உரையாடலா அப்படிங்கிறதும் முக்கியமான கேள்வி. அதனுடைய விளைவுகள் இனி வரும் க நாட்களில் தெரிய வரும். இன்னொரு பக்கம் அமைதியாக இருக்கிற தவெக கொஞ்சம் முழு மூச்சா திரும்பவும் அடுத்த பிரச்சார பயணங்களை விஜய் தொடங்குறாரு அப்படின்னா அப்போ அதுலேருந்தே தெரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன் சமிகையாக என்ன மாதிரியான ஸ்டாண்டில் போகிறாங்க அப்படின்னு. அவர் அப்புறம் எப்படி பேசுகிறாரு, என்னென்ன வார்த்தைகளை யூஸ் பண்ணுறாரு, ஏன்னா அவருக்கு அதுக்கு இதுக்கப்புறம் கொடுக்கப்பட்ட இன்புட்டின் அடிப்படையில் தான் அவர் செயல்படுவாருன்னு எதிர்பார்க்கலாம். ஸோ அது என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே இந்த பக்கம் தவெகவை மையப்படுத்தி பார்க்கும் பொழுது அதிமுக வந்து அதிமுக உள்ள நடக்கிற விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தவெகவை மட்டுமே நம்பி இருக்கிறார். ஒரு பெரிய கட்சி வரப்போகுது, அந்த பெரிய கட்சி வந்தால் நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு தவெக அது தவெகவை தான் குறிப்பிடுறாரு. அப்படின்ற பொழுது தாவேக்காவையும் விஜயும் நம்பி தான் இருக்கிறாரு. அப்படி நம்பி இருக்கிறதுனால தன்னுடைய சொந்த கட்சி நிர்வாகிகளினுடைய நலன்களெல்லாம் கண்டுக்க மாட்டேங்கிறாரு. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா தீபாவளி பரிசெல்லாம் வந்து ஒவ்வொரு கட்சியிலையும் கொடுக்கறது அது வந்து தொண்டர்களை உற்சாகப்படுத்துகிற ஒரு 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 வகையான செயல்பாடுகள் தான். பட் அதெல்லாம் கடந்த ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளாகவே கொடுக்கறது இல்லை. அதுவும் இந்த பர்டிகுலர் தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கிற சுச்சுவேஷனில் தொண்டர்களை கொஞ்சம் உற்சாகப்படுத்தும் வகையிலெல்லாம் இந்த மாதிரியான செயல்பாடுகள் தேவை அப்படின்னு அதிமுகவில் இருக்கிற சிலரே வந்து சொல்கிறாங்க அப்படிங்கிற தகவல்கள்லாம் வரும் பொழுது, பட் அதெல்லாம் பண்ணாமல் விஜயை மட்டுமே நம்பி, தவெகவை மட்டுமே நம்பி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போய்கிட்டு இருக்கிறாரு, முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கிறார். கட்சியினர் கேட்டாலும் கூட ஒரு பெரிய கட்சி வருது, நம்ம பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் சொல்கிறாரே ஒழிய அதிமுகவினருக்கான இம்பார்ட்டன்ஸ் வேலைகள் கொடுத்து தொடர்ந்து, அதாவது தொண்டர்களை உற்சாகப்படுத்துகிற ப்ராசஸ் நடக்குதா இல்லை, அவர் அப்படி சொல்கிறத, அதாவது ம ஒரு பெரிய கட்சி வரப்போகுது அதை வச்சு நம்ம பார்த்துக்கலான்னு சொல்கிறத அவரும் உட்பட முன்னாள் அமைச்சர்கள் உட்பட எல்லாரும் சொல்கிறத தொண்டர்கள் உற்சாக போக்கில் எடுத்துக்கிறாங்களா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கிறது. அப் அது குறித்த ஒரு தகவலும் இப்போ வெளியாயிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து அந்த தலைமை மாற்றிக்கணும். யார் கூட்டணிக்கு வந்தாலும் வரலைனாலும் நம்ம ஜெயிக்கணும், நம்ம ஜெயிப்போம், அதுக்குண்டான வேலைகளை பாருங்கன்னு அந்த கோணத்தில் தொண்டர்களை உற்சாகப்படுத்தணும், நிர்வாகிகளை உற்சாகப்படுத்தணும் அப்படின்னு சில நிர்வாகிகள் கருதுறாங்கன்ற தகவல் வருது. பட் அதை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கருத்தில் கொள்வாரா? இந்த தவெக அதிமுக கூட்டணி உறுதியாக அமையுமா? அந்த தவெக அதிமுக கூட்டணி அமையும் போது பாஜக உடன் இருப்பார்களா இப்படிங்கிறதெல்லாம் பெரிய கேள்வி. தொடர்ந்து பேசலாம், பார்க்கலாம். அதுவே இன்னொரு பக்கம் திமுக கூட்டணி தரப்புல பார்க்கும் பொழுது என்ன விஷயம் அங்கே நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா, பொதுவாகவே கடந்த சில நாட்களாக மாதங்களாகவே நம்ம எல்லோரும் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். திமுக கூட்டணியில் இருக்கிற ஒவ்வொரு கட்சிகளும் காங்கிரஸ், விசிகா, கம்யூனிஸ்ட்டு இவங்க எல்லாருமே ஒரு கூடுதல் தொகுதிகளை கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ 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 கூட சண்முகம் அவர்கள் வந்து இருபது தொகுதிகள் வரைக்கும் நாங்கள் வேலை செஞ்சுட்ருக்கிறோம், கூடுதல் தொகுதிகள் கேட்டிருக்கிறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாரு. பட் இதை திமுக எப்படி கன்சிடர் பண்ணும், எடுத்துக்கிறாங்க, கூடுதல் தொகுதிகள் கொடுப்பாங்களா? ஏன்னா வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் கூடுதல் இடங்களில் ஜெயிச்சு பெரும்பான்மையோட ஆட்சி அமைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் முன்னாடிலாம் இரநூறு தொகுதிகள் அப்படின்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. பட் இப்போவும் திமுக அந்த மைண்ட் செட்டில் இருக்கிறாங்களான்னு ஒரு டவுட் இருக்குது. இருந்தாலும் கூடுதல் தொகுதிகளில் நிற்பாங்க அப்படின்ற போது மற்ற கட்சிகளுக்கு சொற்பமான சீட்டுகளை கிடைக்குன்ற இடத்துல இந்த கூடுதல் தொகுதிகள் அந்த கூட்டணி கட்சிகளை திருப்தி அடைய செய்கிற வகையில் அந்த தொகுதிகளின் எண்ணிக்கை இருக்குமான்றது ஒரு பெரிய கேள்வி. அது ஒரு புறம் இருக்க, இன்னொரு பக்கம் ஆளுங்கட்சி தரப்புல ஒரு சர்வே ஒன்று எடுக்கப்பட்டிருக்குது. அந்த சர்வேவின் அடிப்படையில் அறுபது தொகுதிகள் கொஞ்சம் இழுபறியாக இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அப்படின்ற பொழுது அதை திரும்பவும் ரீ மறுபடியும் ஒரு ஆய்வு பண்ண சொல்கிறாங்க இன்னொரு கம்பெனி மூலமாக, என்ன அந்த அறுபது தொகுதி அப்படி தான் இருக்கா அப்படின்னு சொல்லி. பட் அப்படி தான் இருக்குது அப்படிங்கிறதும் தெரிய வருது. அண்ட் மோரோவர் அந்த அறுபது தொகுதிகளில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, அந்த என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறதுனால நம்மளுக்கு ட்ராபேக்காக இருக்குது, இழுபறி உண்டாகும் அப்படின்னா அந்த பிரச்சனைகளை பிரச்சனைகளை எல்லாம் சரி பண்ணுங்க அப்படின்னு ஒரு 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 டாஸ்க் ஒன்று அந்தந்த பகுதிக்கு தொகுதிகளை சேர்ந்த நிர்வாகிகளுக்கு திமுக தலைமையின் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கிறதாகவும், பட் அப்படிலாம் செஞ்சும் அது இழுபறி தான் நீடிக்குது அந்த அறுபது தொகுதிகள் அப்படின்னா அந்த அறுபது தொகுதிகளை கூட்டணி கட்சிகளினுடைய தலையில கட்டுறதுக்கான ஒரு திட்டத்தோட திமுக தலைமை இருக்கிறதாகவும் செய்திகள் வெளியாட்டு. இந்த அறுபது தொகுதிகளை கூட்டணி கட்சியினர் ஏற்றுக்குவாங்களா? இந்த அறுபது தொகுதியை மையப்படுத்தி நடக்கிற அந்த முரண்பட்ட பேச்சுக்கள், அந்த மனஸ்தாபங்கள், இதுலலாம் வந்து கூட்டணி கட்சிகளினுடைய முடிவுகள் என்னவாக இருக்கும்? இப்போ ஏற்கனவே வந்து சட்டமன்றத்தில் வேல்முருகன் அவர்களுக்கு நடந்த ஒரு சில சில கசப்பான அனுபவங்கள் மூலமாக இப்போ அவரு கூட ஏதோ கூட்டணியை கன்சிடர் பண்ண வேண்டியிருக்கும், மறுபடியும் பரிசீலிக்க வேண்டியிருக்கு, இந்த கூட்டணியை இருக்கலாமா வேண்டாமான்ற ஒரு மனநிலையில் இருக்கிறதாக ஒரு பக்கம் தகவல்லாம் வந்துட்டுருக்கு. இப்போது அவருக்கு அந்த உள்ளுக்குள்ளே அப்படி ஒரு ஃபீவர் உருவாயிடுச்சுன்னா அது மற்ற கட்சிகளையும் அஃபெக்ட் பண்ணுமா? மோரோவர் அவங்களுக்கு அவர்களை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய வகையில் தொகுதிகள் இல்லை அப்படின்ற பட்சத்தில், இல்லை அப்படி கொடுக்குற தொகுதிகளும் இந்த மாதிரியான இந்த அறுபது அறுபது தொகுதிகள் இழுபறியாக இருக்கு இல்லையா, அந்த தொகுதிகளிலிருந்து கொடுக்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க எடுக்கிற முடிவுகள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஏன்னா இது இதுக்கு முன்னாடியே வந்து ஆல்ரெடி பேசப்பட்டுட்டு இருக்கிற இதே திமுக கூட்டணியில் இருக்கிற விசிகா மற்றும் காங்கிரஸை மையப்படுத்தி தான் முன்னாடி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு தகவல் பார்த்தோம். அதாவது விசிகா காங்கிரஸ் தவெக கூட்டணி அப்படிங்கிறது அமையறதுக்கான விஷயமும் இருக்குது. அப்படி அமைஞ்சதுன்னா அது திமுகவுக்கு நெகட்டிவாக கொடுக்கும்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ அந்த புள்ளியை நோக்கி அந்த கூட்டணி கட்சிகள்லாம் நகருவாங்களா இப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆக மொத்தத்தில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் ஒரு மாதிரி ஒரு ஒரு ரொம்ப எல்லாம் அப்படியே ஒரு ரொம்ப ஒரு மாதிரி பரபரப்பாக தான் இருக்க போது என்ன நடக்குது அப்படின்லாம் எல்லாரும் யோசிக்கக்கூடிய வகையில் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் இருக்கிற மாதிரியான எலெக்ஷனாக தான் இது இருக்க போகுது அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். பட் இதுக்கான ஒரு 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 முழுமையான வியூன்றது ஜனவரி மாதத்தில் தெரிய வந்துடும். அது வரைக்கும் இந்த மாதிரி பேச்சுக்கள், தகவல்கள், உளவுத்துறை ஆய்வுகள் அப்படி இப்படின்னு நிறைய தகவல்கள் வந்துட்டு இருக்கும். அதை தொடர்ந்து நம்ம பேசலாம். பட் அதில் எது நிறைவாக ஃபைனல் ஆகுது அப்படிங்கிறதையும் தொடர்ந்து பார்க்க வேண்டியிருக்கு, பார்க்கலாம். இப்போது வரைக்கும் சில முக்கியமான தகவல்களை முன் வச்சிருக்கிறேன். இதில் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்டுகளாக கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். கண்டிப்பாக பதிவு பண்ணுங்கள். மறுபடியும் மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.